வணக்கம் சகோதரர்களே, வியாபார தோழர்களே, எல்லோரும் நல்லா இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். இன்றைக்கி Pimpalgaon Nashik market, onion market சரக்கெல்லாம் நல்லா வந்திருக்கு. சீசன் நல்லபடியாக ஓடிட்டுருக்கு. இந்த மாதம் வரைக்கும் இந்த ஆனியன் வரும். அதுக்கப்புறம் விவசாயம் குறைஞ்சிரும், அப்புறம் வரத்து குறைஞ்சிரும். இப்போ மார்க்கெட்டில் இப்போ நம்ம எக்ஸ்போர்ட் குவாலிட்டியாக இருக்கட்டும், இல்லை சவுத்துக்கு வரக்கூடியதாக இருக்கட்டும், இந்த மாதிரி இருக்குது. ஓகே, ஸோ ஏலம் நடந்துகிட்ருக்கு நடந்துகிட்ருக்கு. இப்போது உங்களுக்கு யாருக்காவது நம்ம சவுத்தில் ஃபார் எக்ஸாம்பிள் கோயம்புத்தூர்லேயோ சென்னையிலையோ அஞ்சு டன்னு, மூணு டன்னு, பத்து டன்னு அந்த மாதிரி வேணும்னா நாங்கள் அங்கே பிரான்ச்சிலே கொடுக்க சொல்லிடுவோம். ஃபுல் லோடு போட்டால் நாசிக்கில் வரலாம். இப்போ நாசிக்கில் கூட நீங்கள் ஃபுல் லோடு வந்து அலைஞ்சு தெரிய வேண்டாம். நீங்கள் சொல்லிட்டீங்கன்னா போதும், நீங்கள் அங்கேயே பேமெண்ட் கொடுத்து வண்டியை ஃபுல் லோடு அங்கே மாற்றிக்கலாம். அந்த அளவுக்கு நாங்கள் வசதி பண்ணியிருக்கோம். இந்த வாரம் இந்த தடவை அரசாங்க ரீதியாக எந்த தடையும் இல்லை. லைசன்ஸ் பிரச்சனை, எக்ஸ்போர்ட் பிரச்சனை. ஸோ I நாங்கள் நாங்கள் நம்புகிறோம். பழைய நண்பர்கள் வியாபாரம் செஞ்சவங்கெல்லாம் மறுபடியும் ஜாயின் பண்ணுங்கள், செய்யலாம். உங்களுக்கு எப்படி செய்யணும் செய்யலாம். எக்ஸ்போர்ட் பண்ணணுமா, லோக்கலில் பண்ணணுமா, ஊர்லேயே கொடுக்கணுமா, அங்கேயே பேமெண்ட் கொடுத்து அங்கேயே வாங்கிக்கிறீங்களா, எது வேணாலும் செய்யலாம். கீழே நம்பர் கொடுத்துருக்கேன், கால் பண்ணி பேசுங்க, டீட்டெயில் பேசிக்கலாம். ஓகே, இது நாசிக் மார்க்கெட்டை பற்றி சொல்கிறேன். இது நல்லாயிருக்கும் சரக்கு. மற்றபடி சோலாப்பூர் மார்க்கெட்லாம் இருக்குது, இன்னும் வேறு நிறைய மார்க்கெட் இருக்குது. எல்லாத்துலேயுமே வித்தியாசமாக இருக்கும். ஸோ ஜென்யூனாக வியாபாரம் பண்ணுறவங்க, ரெகுலர் சப்ளை ஊரில் ஆர்டர்ஸ் இருக்கவங்க எனக்கு கால் பண்ணுங்கள், நம்ம டிஸ்கஸ் பண்ணி கண்டினியூ பண்ணலாம். Thank you.